வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம Vibin used car சேனலில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் நம்ம போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா tata tiago diesel. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்குவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடல் பார்த்தீங்கன்னா 2017 model, single owner, diesel variant, mini ஹேட்ச்பேக்கில் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் இது. காரோட ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், எல்லி பிராண்ட்லேருந்து டயர் போட்டிருக்காங்க. ஸோ டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நல்லா பயங்கரமாக இருக்குங்க. பேக்கில் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. இது டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70% மேலே இருக்குங்க. சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலு கொண்டு வந்திருக்காங்க. இது XE variant. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக்கு இதில் முன்னாடி மாடல் போட்டிருந்தோம், டாப் மாடலு. ஸோ அந்த கார் கொடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே கண்டிஷன் தான், ப்ளஸ் வந்து XE variant. காரோட இன்ஜின் ரூம்லாம் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குது. வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரிவோடார்க் இன்ஜினு. மைலேஜ்னால் 23க்கு மேலே மைலேஜ் கொடுக்குங்க. காரோட இன்டீரியரை பார்க்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டாக பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட சேஸ் நம்பர்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 77,000 இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். So after market audio system போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க டியோகோ பிராண்ட்லேருந்து. பேக் சைடு வியூவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே இருக்குது ப்ராப்பராக. காரோட ஸ்டெப்னியை காட்டுறோம் பாருங்கள். காரோட ஸ்டெப்னியை காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்னி எல்லாம் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. 60%க்கு மேலே இருக்கும். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாயிருக்கு. ஸோ ஜாக்கி, டூல் கிட் எல்லாமே இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 model, single owner, diesel variant, insurance tyre எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,80,000. தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு சூப்பரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளாம் என்ன பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் வந்து வேகனாருங்க. சென்னை நம்பர் தான். இப்போ நம்ம சேலுக்கு எடுத்து வந்திருக்கோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2006. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. ப்ளூ கலரில் அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வண்டி இந்த ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி எடுத்து தாராளமாக ஓட்டி பழகிக்கலாம். ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ஸோ நாலுமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான். டயர் பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. LX variant, 2006 model, number of owner 2, insurance இன்னும் 5 மாதம் லைவில் இருக்குது. இதில் ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டும் வந்துருங்க. பேக்கில் மேனுவல் விண்டோ. உள்ளே வரக்கூடிய மேட்லாம் பாருங்கள், ப்ராப்பராக போட்டிருக்காங்க. நல்ல சீட் கவர்லாம் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது.
ஆமாம்.
பாடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அரிப்பு இல்லாமல் 2006 மாடலாக இருந்தாலும் அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸு டயர் எல்லாமே நல்லா இருக்குது. காரோட இன்ஜின் ரூமையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ வீடியோ கால் போட்டு காட்டுறேன் காட்டு காட்டு காட்டுன்னு சொல்கிறாரு.
காரோட இன்ஜின் ரூமை பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. ஸோ சேஸ் நம்பர் பேட்ச்சு
அப்பாட்ட அப்பாவுக்கு நான் வீடியோ கால் போடுறேன்டா, அப்பாவுக்கு போடுறோம், அப்பா பார்த்துட்டு.
நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள்.
அப்பா தான் பார்க்கணும். அப்பா அப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2006 மாடலு, 2 ஓனர், இன்சூரன்ஸ் டயர் எல்லாமே இருக்குது. வண்டி ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டியை தாராளமாக வந்து பாருங்கள். வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,29,000. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி விட்டாரா பிரிஸாங்க. இது மிடில் வேரியண்ட்டுங்க. 2019க்கு 2020இல் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. Single owner. TN 07 CU 5727 number கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டியோட பாடியில் பொறுத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஸோ ஸ்க்ராச்சஸ் மட்டும் லைட்டாக இருக்குது. பக்கா டீசல் வேரியண்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா VDI plus alloy wheel extra போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் சென்சர் எல்லாமே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் இருக்குங்க. ஸ்க்ராச்சஸ் மட்டும் சின்ன பசங்க கோடு போட்டிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷன் தான் இருக்குது, 4 டயருமே. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த் லைவில் இருக்குங்க. ஸோ மற்றபடி பேப்பர்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. VDI பார்த்தீங்கன்னா இதில் ABS dual air bag வரக்கூடிய டைப்பு, கம்பெனி ஆடியோ சிஸ்டமும் மேனுவல் ஏசி கண்ட்ரோல்ஸ் வந்துடுதுங்க. ஸோ சீட் கவர் எல்லாமே பிரிசா டிஸ்கவர் பிரிசாவில் தான் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டெல்லாம் இருக்குது. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் 1,45,000 ஓடி இருக்குங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர்ஸ் கம்பெனி சர்வீஸ் உள்ள வண்டிங்க. ஸோ விட்டாரா பிரிஸா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டீலர் ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். 2019க்கு 20ங்க. சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸு நல்லாயிருக்கு. டயர் மட்டும் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,10,000. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 6 lakh வரைக்கும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.